காட்டேரியே வீட்டில் இருந்தாலும் இதை வாங்கி வீட்டில் வச்சிங்கன்னா காட்டேரி ஒதுங்கி போயிடும். உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு குடுவை. இது வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு இராணுவம் மாதிரி, உங்கள் வீட்டுக்கே ஒரு இராணுவம் மாதிரி. மோகினி உபாசனை குடுவை. இதுலேயே ஆத்மாக்களை வச்சுருக்கேன், ஆத்மாக்களை அடைச்சி வச்சுருக்கேன். உங்களுடைய காதலனோ காதலியோ இந்த உலகத்தில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் உங்களை திருப்பி உங்கள்கிட்ட வந்து பேசி உங்களோட பழக்கத்தை ஏற்படுத்தி மறுபடியும் உங்களோட சேர்ந்து வாழக்கூடிய ஒரு உணர்வுகளை அவங்களுக்கு தூண்டி அவங்களோட சிந்தையை மாற்றி எத்தனை ஆண்டுகளுக்கு பிரிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை கோர்ட்டு கேஸ் போய் பிரிஞ்சிருந்தாலும் சரி, இந்த மாதிரி எவ்வளோ பெரிய சண்டை வந்து பிரிஞ்சிருந்தாலும் இந்த ஆத்மாக்களை வச்சு நீங்கள் உபாசனை பண்ணுறதுனால மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 20 பேருக்கு மேலே கேரளாவுக்கு போயிட்டு வந்து ஏமாந்து வந்தவங்க தான் நம்மக்கிட்ட அதிகமாக வர்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ கேரளாவை தேடி யாரும் போகாதீங்க. ஒரு நல்ல மந்திரவாதியாக நீங்கள் கண்டுபிடிச்சி போகிறதோட உங்களுடைய தேவைகளை நீங்களே நிறைவேற்றிக்கங்க. உங்களுக்குள்ள பிரச்சனைகளை நீங்களே பேசி சரி பண்ணிக்கோங்க. வணக்கம். வாழ்வளிக்கும் விஷ்ணுமாய சுவாமி ஆன்மீக நிலையம். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மலர்கள் இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மலர்கள் பிடிக்கும். அந்த மாதிரி இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய தெய்வங்கள் இருக்குது. நம்ம முறை தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்து, முஸ்லீமு, கிறிஸ்துவர்கள் இந்த மாதிரி நிறைய பாகுபாடுகள் இருந்தாலும் கடவுள் ஒன்று தான். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கடவுள் அப்படிங்கிறவர் ரொம்ப பொதுவானவர். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் பிடிக்கும். அவங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வச்சு எப்படி தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறது, இப்போ குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பில்லி சூனிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இல்லை பொருளாதார ரீதியாகவும் சரி, இல்லை வேலைவாய்ப்பு கிடைக்கணும், இந்த மாதிரி உங்களுடைய தேவைகளை என்னென்ன சின்ன சின்ன தேவைகளை என்னென்னவோ அதெல்லாம் எப்படி உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களை வச்சு சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நான் அன்றைக்கி உங்களுக்கு நான் ஒரு எளிமையான முறையில் சொல்ல போகிறேன். அதுக்கான என்னென்ன தெய்வங்களை உபாசனை பண்ணணும், அதனுடைய வழிபாட்டு முறைகள் என்னென்ன, இந்த மாதிரிலாம் நான் உங்களை சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சிவரட்சை குடுவை. நிறைய பேர்த்துக்கு பில்லி சூனிய ஏவல் இந்த மாதிரி பாதிப்புகள், கெட்ட சக்திகள்னால பாதிப்புகள், துர்தேவதைகள்னால பாதிப்புகள், நிறைய பேர் ஏவல்கள் பண்ணியிருப்பாங்க, அதனால பாதிப்புகள் ஏற்படும். இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி சிவரட்சை குடுவை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சாலே போதும். இதுக்கும் ஜாதி மத பாகுபாடு எதுவுமே கிடையாது. கிறிஸ்துவர்கள், முஸ்லீம்கள், யார் வேணாலும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். தெய்வ நம்பிக்கை உள்ளவங்க, தெய்வ நம்பிக்கை இல்லாதவங்க, ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இதுக்கு தீட்டெல்லாம் கிடையாது. இதை வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சுட்டாலே போதும். உங்கள் வீட்டில் என்ன கெட்ட சக்தி இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணுது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா காட்டேரி, ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா காட்டேரி இருக்கும், அது நடமாட்டம் இருக்கும். இப்போ இருக்க டவுனில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இடம் விடாமல் எல்லாத்தையுமே இடம் ஃப்ரீயாக இருந்தால் எல்லாத்தையுமே வீட்டை கட்டிடுறாங்க. அந்த இடத்துல ஏதாவது முனி ஓட்டம் இருக்கும், இல்லை காட்டேரி ஓட்டம் இருக்கும், இல்லை துஷ்ட சக்திகளுடைய ஓட்டங்கள் கூட இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் நீங்கள் என்னதான் செல்வம் சேர்த்து வச்சு நல்லா வாழணும்னு நினச்சாலும் அது விரயமாகிக்கிட்டே இருக்கும். அடிக்கடி வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போகும், இல்லை நைட் நேரத்தில் ஏதாவது வந்து உங்களை போட்டு அமுக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அதை அமுக்கி கைகாலெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி தழும்புகள்லாம் கூட ஏற்படும். இந்த மாதிரி சில பேருக்கு ஓங்கி அழுகணும், கத்தணும், நல்லா கத்தி அழுகணும், அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கொடுக்கும். சூசைடு எண்ணங்கள்லாம் நிறையா கொடுக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கெட்ட சக்திகளுடைய பாதிப்புனால ஏற்படுறது. இந்த குடுவையை வாங்கி நீங்கள் வீட்டில் வைக்கிறதுனால அந்த மாதிரி பாதிப்புகள்லாம் உங்களுக்கு வரவே வராது.
காட்டேரியே வீட்டில் இருந்தாலும் இதை வாங்கி வீட்டில் வச்சிங்கன்னா காட்டேரி ஒதுங்கி போயிடும் உங்களுக்கு. வேறு ஏதாவது ஏவல்கள் இருந்தாலும் விரட்டி விட்டுரும், இல்லை பேய் பிசாசுகள் இல்லை வேறு ஏதாவது இருந்தாலும் அது உங்களுக்கு விலக்கி விட்டுரும். அந்த அளவிற்கு உங்களையும் மட்டுமல்ல, உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகள், வீட்டில் யார் யார் இருக்காங்களோ எல்லாரையுமே அது ப்ரொடெக்ட் பண்ணும். அந்த அளவிற்கு ஒரு பாதுகாப்பான ஒரு குடுவை. இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இராணுவம் மாதிரி, உங்கள் வீட்டுக்கே ஒரு இராணுவம் மாதிரி துஷ்ட சக்தியிலிருந்து உங்களை பாதுகாத்து உங்களையும் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக்கிறதுக்கும் இது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். உங்களை இது வந்து உங்களுடைய இதை வச்சதுலேருந்து உங்களுடைய வாழ்க்கை மேம்பாடு அடைஞ்சிக்கிட்டே இருக்குமே தவிர ஒரு நாளும் கீழ்நிலையை நோக்கி வர மாட்டீங்க, மேல்நிலையை நோக்கி தான் போய்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு உபாசனை குடுவை இந்த சிவரட்ச உபாசனை குடுவை. இதையும் வாங்கி பொதுமக்கள் அனைவரும் பயனடையுமாறு நான் கேட்டுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து மோகினி உபாசனை குடுவை. இதிலே ஆத்மாக்களை வச்சுருக்கேன், ஆத்மாக்களை அடைச்சி வச்சுருக்கேன். இது மெயினாக எதுக்கு கொடுக்குறது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி வசியத்துக்கு, இல்லை உண்மையாக காதலிக்கிறவங்க ஒருத்தர் ஒருத்தர் நல்லா பழகிருப்பாங்க, திடீர்னு காசு பணம் நீ ஸ்டேட்டஸ் பார்க்கறதுனால வீட்டில் அப்பா அம்மா வேணாம்னு சொல்லியிருப்பாங்க, இல்லை ஜாதி மத பிரச்சனைனால வேணாம்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த ஆத்மாக்களை வாங்கி நீங்கள் உபாசனை பண்ணுறதுனால உங்களுடைய காதலனோ காதலியோ இந்த உலகத்தில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் உங்களை திருப்பி உங்கள்கிட்ட வந்து பேசி உங்களோட பழக்கத்தை ஏற்படுத்தி மறுபடியும் உங்களோட சேர்ந்து வாழக்கூடிய ஒரு உணர்வுகளை அவங்களுக்கு தூண்டி அவங்களோட சிந்தையை மாற்றி உங்கள்கிட்ட வந்து சேர்த்து வச்சிரும். அந்த மாதிரி ஒரு இதுவும் ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு தான். இதையும் வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். இதனால யாருக்கு எந்த உடல்நிலை பாதிப்பு அப்படிங்கிறது வராது, வீட்லேயும் சரி யாருக்கும் எந்த பாதிப்பும் வராது. இதுவும் வந்து ஒரு தெய்வம் மாதிரி தான். வாழும்போது எப்படி வேணாலும் வாழ்ந்துருக்கலாம். இறந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நல்லது செய்யறதுனால அவங்களுடைய ஆத்மாக்களுக்கு ஒரு புண்ணியம், சீக்கிரமா அவங்களுக்கு மோட்சத்துக்கும் போவாங்க. உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி வச்சுட்டு அவங்க மோட்சத்துக்கு போவாங்க. இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு நல்லது பண்ணிட்டோமே அப்படின்னு கூட அவங்களுக்கு ஒரு மன திருப்தியா இருக்கும். இந்த வழிபாடு பண்றதுனால எவ்வளோ எத்தனை வருஷம் நாள்பட்ட எத்தனை ஆண்டுகளுக்கு பிரிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை கோர்ட்டு கேஸ் போய் பிரிஞ்சிருந்தாலும் சரி, இந்த மாதிரி எவ்வளோ பெரிய சண்டை வந்து பிரிஞ்சிருந்தாலும் இந்த ஆத்மாக்களை வச்சு நீங்கள் உபாசனை பண்ணுறதுனால இந்த ஆத்மாக்கள் நீங்கள் மந்திரம் சொல்லி சொல்லி நீங்கள் உருவேற்றி நீங்கள் காதலிக்கிறவங்களை பெண்ணையோ ஆணையோ நினச்சி மந்திரம் சொல்லும் போது இந்த ஆத்மாக்கள் அவங்க உடம்புல போய் இறங்கி உங்களை பற்றிய ஞாபகங்களை அவங்களுக்கு கொடுத்து கொடுத்து உங்களை நோக்கி வர வச்சு உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடும். அந்த மாதிரி போகணும். சில பேர் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேரளாவுக்கு போகிறாங்க. கேரளாவுக்கு போய் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்களா, ஒரு 10,000 5,000 போட்டு விடு, ஃபோட்டோவெல்லாம் அனுப்பிச்சி விடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஆண்களாக இருந்தால் என்ன பண்ணுறாங்களா, உனக்கு கட்டு இருக்குது, இந்த கட்டை உடைச்சாதே அவங்கள ஒன்று சேர்க்க முடியும், அதுக்கு ஒரு 50,000 போட்டு விடு அப்படின்னு சொல்கிறது. திருப்பி என்ன பண்ணுறது, இல்லை கட்டு உடைச்சாலும் உங்கள் வீட்டில் உள்ள குலதெய்வம் அதை எதிர்க்குது, இன்னும் 1,00,000 ரூபா போட்டு விடு அப்படின்னு சொல்லி கேட்குறது. அந்த மாதிரி அவங்கள அதுக்கும் அவங்க சம்மதிக்கலை, 1,00,000 ரூபா என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்கள்கிட்ட இருக்க ஃபோட்டோவை வச்சு நீங்கள் கொடுத்த இப்போ காதலனுடைய ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, இல்லை காதலியோட ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவி பிரச்சனைக்காக நீங்கள் உங்கள்கிட்ட கொடுத்துருந்தாலும் சரி, அந்த ஃபோட்டோவை வச்சு நீ இப்போ எனக்கு காசு போட்டு விடலைன்னா நீ கொடுத்த ஃபோட்டோவை வச்சு அவங்களுக்கு கைகால் உடையிற மாதிரி பண்ணிடுவேன், இல்லை அவங்ககிட்ட இருந்து பிரிச்சிருவேன், இல்லை அவங்கள கொன்றுவேன், அந்த மாதிரி சொல்லி மிரட்டுறதா நம்மக்கிட்டே நிறைய பேர் இப்போ மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 20 பேருக்கு மேலே கேரளாவுக்கு போயிட்டு வந்து ஏமாந்து வந்தவங்க தான் நம்மக்கிட்ட அதிகமாக வர்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ கேரளாவை தேடி யாரும் போகாதீங்க. விழிப்புணர்வு பதிவுனே கூட வச்சுக்கோங்க. ஏன்னா கேரளா மந்திரவாதிகள் இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா பணம் பணம் பணத்துக்காக என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க ஆயிட்டாங்க. உங்கள்கிட்ட காசை மட்டும் வாங்கிக்கிட்டு ஃபோட்டோ மட்டும் வாங்கிக்கிட்டு எதுவுமே பண்ண மாட்டாங்க. பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு மந்திரவாதினா ஒருத்தவங்களை வசியப்படுத்தணும்னா அவங்களுடைய முடி இல்லை அழுக்குடை, காலடி மண், நெகம் இந்த மாதிரி கேட்பாங்க. இது எதுவுமே இல்லாத பட்சத்துக்கு புகைப்படம் அதை வச்சு வசியம் பண்ணலாம். சரி, அது எது அதை வசியம் பண்ணதுக்கு அவங்க ஏதாவது ஒன்று அச்சரமோ இல்லை வசியமையோ இல்லை மருந்தோ இல்லை ஏதாவது ஒன்று கொடுங்க, எதுவுமே கொடுக்காம காசு மட்டும் வாங்கிக்கிட்டு இப்போ நிறைய கேரளா மந்திரவாதிகள் இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இதை ஒரு விழிப்புணர்வு பதிவாக எடுத்துக்கிட்டு பொதுமக்கள் யாரும் இந்த மாதிரி தவறான மாதிரிகள்கிட்ட போய் சிக்கிக்கிறாதீங்க. ஒரு நல்ல மந்திரவாதியாக நீங்கள் கண்டுபிடிச்சி போகிறதோட உங்களுடைய தேவைகளை நீங்களே நிறைவேற்றிக்கோங்க. உங்களுக்குள்ள பிரச்சனைகளை நீங்களே பேசி சரி பண்ணிக்கோங்க. ஒருத்தரை ஒருத்தரை பேசி நீங்களே புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே சரி பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே உங்களால் முடியலைன்னா என்னுடைய Vishnumaaya Aanmeegam யூடியூப் சேனல்லையும் சரி, Vishnumaaya Aanmeegam இல்லை Siva Vishnumaaya Instagram பேஜ்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன். கணவன் மனைவி ஈஸியாக எப்படி ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டு பிரிஞ்சு போனால் எப்படி வசியம் பண்ணுறது, எப்படி அவங்கள சேர்த்து வைக்கிறது, அந்த மாதிரி நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். அதை பார்த்து நீங்களே எளிமையான முறையில் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே தீர்த்துக்கலாம். இதுக்காக நீங்கள் தவறான மந்திரவாதிகள்கிட்ட போய் சிக்கிக்கிட்டு மாட்டிக்கிறாதீங்க. உங்களுக்கு அப்படியே ஏதாவது பிரச்சனைனாலும் நீங்கள் எப்போ வேணாலும் என்கிட்ட காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி என்னால் முடிஞ்ச உதவியை பண்ணி உங்களுக்கு நான் தீர்த்து கொடுத்துட்றேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த மாதிரி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை எல்லாட்டையும் 4 பேர்கிட்ட சொல்லுங்கள். அப்போதே அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். தவறான முறையில் எதுவும் நீங்கள் முடிவெடுத்து உங்களை நீங்கள் அழிச்சிக்கிற மாதிரி எதுவும் போய் பண்ணிக்கிறாதீங்க. நான் சொல்லக்கூடிய பதிவுகள்லாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச பதிவுகளை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ள அதை பயன்படுத்திக்கிற மாதிரி அன்புடன் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.